மக்கள் பிரச்சனை ஒருத்தர் கூட நான் உள்ளே கூப்பிட்டுருக்க மாட்டேங்க. ஏன்னா இந்த மீட்டிங் வந்து என்னோடய ஃபேமிலி மீட்டிங் மாதிரி இருக்குது. ஸோ எங்களோட டீச்சர்ஸ், என்னோட டிபார்ட்மெண்ட் சார்ந்து எங்கள் நீங்கள் வந்து அறிவு சார்ந்த சமுதாயத்தை உருவாக்குவதற்கான என்னென்ன பணிகளை செய்யணுமோ அது சார்ந்து நல்ல ஆலோசனை அவர் சொன்னார் என்று சொன்னால் இன்னும் எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை சார்பாக ஆண்டுதோறும் அரசு பள்ளிகள் மற்றும் அரசு உதவி பெறும் தொடக்க, நடுநிலை, உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் அடைவுத் தேர்வு நடத்தப்படுகிறது. இத்தேர்வு 3, 5 மற்றும் 8ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு நடத்தப்படுகிறது. திருப்பூர் மாவட்டத்தில் அடைவுத் தேர்வில் பின்தங்கிய ஒன்றியங்களில் பணிபுரியும் பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கான ஆய்வுக் கூட்டம் மங்களம் சாலையில் உள்ள தனியார் பள்ளியில் நடைபெற்றது. இதில் மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டிருந்தார். அடைவு தேர்வில் பின்தங்கிய பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்களிடம் கருத்துக்களை கேட்டறிந்தார். தொடர்ந்து பேசிய அவர், இது ஒருவருக்கொருவர் குறைகளை கூறிக்கொள்ளும் கூட்டமாக இல்லாமல் கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளும் கூட்டமாக எடுத்துக் கொள்கிறோம். இதன் மூலம் வருகின்ற ஆண்டுகளில் கற்றல் அடைவு தேர்வுகள் மட்டுமல்லாது 10, 12ஆம் வகுப்பு தேர்ச்சி சதவீதத்திலும் திருப்பூர் மாவட்டம் முதல் 3 இடங்களை எட்டிப்பிடிக்க ஆசிரியர்கள் அர்ப்பணிப்போடு பணியாற்ற வேண்டும். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வருகின்ற ஆண்டுகளில் புரிதலோடு கற்றல் திறனை அதிகப்படுத்த இது போன்ற ஆய்வுக் கூட்டங்கள் நடத்தப்படுகிறது. மாவட்ட கல்வி அலுவலர், தொடக்க கல்வி அலுவலர், தலைமை ஆசிரியர்கள் ஆகியோருடன் கருத்து பரிமாற்றம் நடத்தி அதன் மூலம் ஒரு செயல் திட்டத்தை உருவாக்கி வழங்கப்பட்டுள்ளது. மேலும் சமூக வலைதள பயன்பாடுகள் குறித்து பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை கவனிக்க வேண்டும். கல்வி கற்கின்ற வயதில் அவர்களுக்கு கவனச்சிதறல் ஏற்படுத்துகின்ற வகையிலான ஸ்மார்ட் போன் பயன்பாடுகளை கண்காணிக்க வேண்டும். இதனை ஆசிரியர்களும் பெற்றோர்களும் கூட்டுப் பொறுப்பாக கொண்டு மாணவர்களை நல்வழிப்படுத்த வேண்டும். பகுதி நேர ஆசிரியர்கள் கோரிக்கை குறித்து ஏற்கனவே தலைமைச் செயலர் மற்றும் நிதித்துறை அலுவலர்களுடன் பேசப்பட்டுள்ளது. அது குறித்து பகுதி நேர ஆசிரியர்களிடம் தெரியப்படுத்தி விரைவில் அதற்கு தீர்வு காணப்படும். மதம் சார்ந்த நம்பிக்கைகளுக்கு எந்த கட்டுப்பாடும் விதிக்கப்படுவதில்லை. ஆனால் இது போன்றுதான் தங்கள் மதத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்று கூறுவதை விட அறிவார்ந்த சமூகத்தை உருவாக்குவதற்கு அண்ணாமலை போன்றோர் ஆலோசனைகளை வழங்குவாரானால் பாராட்டக்கூடியது என தெரிவித்தார். இந்த ஆய்வுக் கூட்டத்தில் மாவட்ட கலெக்டர் மணிஷ் நாரணவரே, மாநகராட்சி ஆணையாளர் அமித், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் பொறுப்பு காளிமுத்து மற்றும் மாவட்ட அளவில் கற்றல் அடைவு தேர்வில் பின் தங்கிய 5 ஒன்றியங்களைச் சேர்ந்த 538 தலைமை ஆசிரியர்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
சென்னையில் நம்முடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து ஒரு ரிவ்யூ மீட்டிங் நடத்தணும். அது முடிந்ததுக்கு பிறகு அங்கே நம்ம சிஓஸ் டிஓஸ் தான் பார்த்தோம். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் சென்று அங்கே இருக்கின்ற நம்முடைய ஹெச்எம்ஸை மீட் பண்ண நாங்கள் ஆசைப்பட்டோம். எல்லா லெவல் ஆஃப் எலிமெண்ட்ரிலேருந்து மிடில் ஸ்கூல்லேருந்து ஹை ஸ்கூல், ஹையர் செகண்டரி ஸ்கூல். இது ஒரு மோட்டிவேட் பண்ணுற மாதிரி தான். ஹெச்எம்ஸ் அவங்க எல்லாமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. கொஞ்சம் லோயர் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாத்தையுமே வர வச்சு ஒரு கருத்து பரிமாற்றமாக இந்த ரிவ்யூ மீட்டிங் நாங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்டமும் அதில் ஒரு பகுதியாக திருப்பூரை பொறுத்த வரைக்கும் 12th எப்போதுமே உங்களுக்கே தெரியும் 1 2 3 இதுக்குள்ளே தான் வருவாங்க. 10th கூட கொஞ்சம் கம்மியாக இருக்கும்னு சொன்னாலும் அந்த தக்க வச்சுக்கிறாங்க. அதே மாதிரி பிள்ளைங்களுக்கு வந்து புரிதலோடு அந்த பாடத்தை கற்றுத்தர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். அதுக்கு ஆக்ஷன் பிளான எங்களுடைய சிஓ சார் எல்லாருக்கும் ஆஃபீஸர்ஸ்லாம் உட்காந்து அதை பேசியிருக்காங்க. இது இல்லாமல் டயட் பிரின்சிபலும் வந்திருக்கிறாங்க. ஸோ இது ஒரு கருத்து பரிமாற்றம் வரும்பொழுது நல்ல விதத்தில் அடுத்த ஆண்டு வரும்போது ஸ்லாஷ் ரிப்போர்ட் ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை நாம் பார்க்க முடியும் என்கிற நம்பிக்கை வந்து
சார், மாணவர்களின் சமூக வலைதள பயன்பாடு வந்து எதிர்மறை விளைவுகளை உண்டாக்கி வருது. அது குறித்த கவுன்சிலிங் பள்ளிக்கல்வித்துறை சார்பாக வழங்கப்படும்.
நம்ம ஏற்கனவே நான் சட்டமன்றத்தில் பேசும்போது சொன்னேன். நான் இப்போ வெளிநாட்டில் நம்ம ஆஸ்திரேலியாலாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேலே சமூக வலைதளத்தில் வந்து பயன்பாடு இருக்கக்கூடாது என்று சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நாம் கொண்டு வர முடியுமா என்கின்ற அளவுக்கு நம்முடைய துறை சார்ந்திருக்கிற அமைச்சர்கிட்ட பேசும்போது இது ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஸ்டேட்டுக்கு கொண்டு வர முடியாது, ஒட்டுமொத்த கண்ட்ரி தான் இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். பட் இருந்தாலும் அது சார்ந்து நம்ம என்னென்ன அறிவுரைப்படுத்தலாம் என்று அவங்க சொல்லியிருக்காங்க. பட் இது இல்லாமல் பொதுவாகவே இது பெற்றவங்களுக்கு நான் வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கோரிக்கை என்பது, பிள்ளைங்களுக்கு செல்லம் கொடுங்க, நான் வேணும்னு சொல்ல, ஆனால் படிக்கிற வயசில் பிள்ளைங்க படிப்பு சார்ந்து வேறு எதிலும் டிஸ்ட்ராக்ட் ஆகிடக்கூடாது. அதுக்கு முக்கிய காரணியாக இருப்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மார்ட் ஃபோன்ஸ் தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் உங்களுடைய பிள்ளைகள் என்ன தான் எங்களுடைய டீச்சர்ஸ் வந்து ஒரு இரண்டாம் பெற்றோர்களாக பல விதமான அறிவுகளை சொல்கிறாங்கன்னு சொன்னாலும் வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு பிள்ளைங்களை கொஞ்சம் அப்சர்வ் பண்ணுங்க, எப்படி அவங்க பிஹேவ் பண்ணுறாங்க அப்படின்னு. அது சார்ந்து நீங்களும் இது ஒரு கூட்டு பொறுப்பாகத்தான், டீச்சர்ஸ்க்கும் பேரண்ட்ஸுக்கும் ஒரு கூட்டு பொறுப்பாகத்தான் அந்த பிள்ளைகளை நல்வழிப்படுத்த வேண்டும். ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட் ரூல்ஸ் இதில் போட முடியாது இன்றைக்கி இருக்கிற ஜனநாயக நாட்டில். அப்படி இருந்தாலும் நமக்கு என்ன தேவை என்பதை மட்டும் அந்த பிள்ளைங்க தெரிந்து கொள்கின்ற அளவுக்கு அதை நாம் தான் பார்க்கணும்.
ஆனா இப்ப ஆசிரியர்களோட
சார், இந்த பகுதி நேர ஆசிரியர்கள் வந்து சார் வருகிற 8ஆம் தேதி வந்து சிறை நிரப்பும் போராட்டம் அறிவிச்சிருக்காங்க. அவங்க பணிநிரந்தரம் தொடர்பாக தொடர்ந்து 3 ஆண்டுகளாக வலியுறுத்திட்டு வராங்க. நீங்க அது என்ன சொல்ல?
இப்போ ஏற்கனவே எங்களுடைய பிரின்சிபல் செக்ரட்டரி அவர்கள் நாங்கள் பேசிட்டோம். நாங்கள் அடுத்த வாரம் ஒரு பேச்சுவார்த்தையும் நாங்கள் நடத்த போகிறோம். ஏற்கனவே எங்களுடைய chief secretary and finance secretary மூலமாக கடந்த வாரம் ஒரு மிகப்பெரிய ஒரு மீட்டிங் நாங்கள் போட்டிருக்கோம். டீட்டெயிலாக நாங்கள் பேசுகிறோம். அதில் நாங்கள் என்ன பேசியிருக்கோம் என்பதை பகுதி நேர ஆசிரியர்களை வரவழைத்து அவங்களிடம் நாங்கள் உரையாட இருக்கிறோம். அது சார்ந்து ஒரு நல்ல முடிவு எடுப்போம்.
ஆனா இப்ப நீண்ட நாளா ஆசிரியர்கள் கோரிக்கையா வந்து கடந்த தேர்தலில் நம்ம இது பண்ணியிருந்தோம். இவர்களுடைய பழைய ஓய்வு திட்டம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள்.
அது வந்து அது
இப்ப தேர்தல் வரப்போகுது, இன்னும் அரசு எதுவும் பண்ணலன்றது இவங்க பல்வேறு போராட்டங்களை அறிவிச்சு நடத்துறாங்க.
இல்லை, சட்டமன்றத்தில்
நிலைப்பாடுனா துறை அமைச்சரா இருக்கீங்க.
சட்டமன்ற துறை அமைச்சர் வந்து நிதி அமைச்சர் அது not only for ஆசிரியர், இது ஒட்டுமொத்தமாக அரசு ஊழியர்கள். ஸோ நிதி அமைச்சர் ஏற்கனவே வந்து சட்டமன்றத்தில் பேசியிருக்காங்க. செப்டம்பர் மாதம் இறுதிக்குள்ளாக அது சார்ந்து ஒரு கூட்டம் நடைபெற போகுதுன்னு கூட அவர் சொல்லியிருக்காங்க. அது முடியும் பொழுது அது சார்ந்து ஒரு செய்தி.
நான்
சார், இந்த
சார், இந்த
மற்ற மாவட்டங்கள்
பள்ளி மாணவர்கள் மத
அதுல வந்து நிறைய ஸ்கூல்ஸ் அந்த RO water பிளான்ட்லாம் இருக்கே தவிர அது பயன்பாட்டுல இல்ல. அதுக்கு என்ன நடவடிக்கை எடுப்பீங்க?
கண்டிப்பாக நாங்கள் வந்து எந்தெந்த ஸ்கூல்ஸ்லாம் இல்லை, ஏன்னா ஒரு திட்டத்தை அறிவிச்சது பிறகு அது சார்ந்து இப்போ நாங்கள் ஒரு சர்க்குலர் கொடுத்துட்டோம் அப்படின்னாலே அந்தந்த ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் அதுக்கு தயார் நிலையில் வந்துவிட வேண்டும். இது ஒரு புரியுது, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான் இது. இருந்தாலும் அது சார்ந்து ஒரு கண்டிப்பாக ஒரு சர்க்குலர்
சார், இந்த பள்ளி மாணவர்கள்
சார், இந்த மீட்டிங் வந்து ரகசிய மீட்டிங்கா சார்? ஏன்னா மாவட்ட செய்தி மக்கள் தொடர்பு துறைக்கே தெரியல அப்படிங்கிறாங்க.
யாருக்குமே சொல்லலை, யாருக்குமே. ஏன் நீங்களே பார்த்துட்டு மக்கள் பிரச்சனை ஒருத்தர் கூட நான் உள்ள கூப்பிட்டுருக்க மாட்டேங்க. ஏன்னா இந்த மீட்டிங் வந்து என்னோட ஃபேமிலி மீட்டிங் மாதிரி இருக்குது. ஸோ எங்களோட டீச்சர்ஸ், என்னோட டிபார்ட்மெண்ட் சார்ந்து எங்களுக்குள்ளே என்னென்ன ப்ளஸ் அண்ட் மைனஸ் நாங்கள் பேசிக்கிறதுக்கான கூட்டம். இதில் நான் மேக்ஸிமம் பத்திரிகையாளர் கூட நான் இன்றைக்கி நீங்கள் மட்டும்தான் உள்ள வந்திருக்கு. மற்ற எல்லாத்துலையுமே நான் அவங்கள்ட்ட நான் எக்ஸ்கியூஸ் கேட்டு கொஞ்சம் இருங்க, நாங்கள் ரிவ்யூ மீட்டிங் முடிச்சதுக்கப்புறம் நான் ப்ரெஸ்ஸை பார்த்து தான் நான் சொல்லியிருக்கேன். பரவாயில்ல, நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் பத்திரிகையாளர் நீங்கள்
சார், இந்த சாரண இயக்கத்துல வந்து தனியார் பள்ளிகளுடைய ஆதிக்கம் தான் சார் அதிகமா இருக்கு.
சார், இது பள்ளி மாணவர்கள் மத அடையாளங்கள்
அரசு பள்ளிகள் ஆசிரியர்கள் ஈடுபாடு காட்டுறது இல்ல. அதுக்கு என்ன முயற்சி மேற்கொள்ள போறீங்க?
நிறைய எங்கள் டீச்சர்ஸ் நிறைய ஆக்டிவிட்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதில் வந்து சாரண சாரணி பார்த்து
இப்போ இன்னைக்கு திருப்பூர் கரெக்டாக
இல்ல, சாரண சாரண இயக்கத்துல தனியார் பள்ளிகள்
இல்ல, அது
முருகன் மாநாட்டில்
தான், அவங்க தான் சார் நல்லா இது
கன்னியாகுமரியில
கரெக்டு. பட் சாரண சாரணியெல்லாம் இப்போ நாங்கள் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும், 5 லட்சம் இல்லை, 5 லட்சத்துக்கு மேலே,
பண்றாங்க. இல்ல, அது பாராட்டுறேன் சார், அது உண்மையிலேயே பாராட்டும். ஆனா இன்னும் அரசு பள்ளிகள் வந்து ஏன் உள்ள வரமாட்டேன்றாங்க
அங்கே மாநாட்டிலே பேசியிருந்தார்.
5 லட்சத்துக்கு மேலே நாங்கள் வந்து உள்ள நாங்கள் வந்து மெம்பர்ஸ் நாங்கள் கொண்டு வந்துட்டோம். ஒவ்வொரு நாளும் நான் கேம்ப் ஏன் 11ஆம் தேதி கூட ஜவ்வாது மலையில் கேம்ப் நான் ஆரம்பிக்க தான் ஃபஸ்ட்டு. நாங்கள் விட்றதில்லை, எல்லாத்தையும் உள்ளே இழுக்கிற வரைக்கும் எங்களுடைய இந்த உழைப்பு தொடர்ந்து கொண்டு.
சார்? ஒரு பாராட்டு சார்.
சார், இந்த பள்ளி மாணவர்கள் மத அடையாளம் அணிஞ்சு வரணும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை வந்து ஒரு மீட்டிங்ல பேசியிருக்காரு.
நீங்க வந்து
அது நம்ம பள்ளிக்கல்வித்துறை சார்பாக அதுக்கு என்ன மாதிரி நடவடிக்கை?
இல்லை, நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். நான் இது வந்து அவங்கவுங்களோட மதம் சார்ந்து இருக்கின்றதில் நம்ம யாரும் தலையிடாது, அவங்களோட நம்பிக்கை. ஆனால் இப்படி தான் வந்து நம்மளுடைய நம்பிக்கையை நம்ம வந்து நிரூபித்து காட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பிள்ளைங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணால் அவங்கவுங்க குடும்பம் சார்ந்து அவங்க மதம் சார்ந்து அவங்க எடுத்துக்க வேண்டிய காலே தவிர, நீங்கள் வந்து அறிவு சார்ந்த சமுதாயத்தை உருவாக்குவதற்கான என்னென்ன பணிகளை செய்யணுமோ அது சார்ந்து நல்ல ஆலோசனை அவர் சொன்னார் என்று சொன்னால் இன்னும் எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
சார் ஒரே ஒரு பாராட்டு. நீங்க
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.